ஆ.
சுவிட்சர்லாந்து மட்டுமல்ல, இன்னும் சில நாடுகள்ல, இன்னும் சில தீவுகள்ல இந்த மாதிரி வங்கிகள் செயல்படுகின்றன. அங்க வந்து இந்தியாவில் இருப்பவர்களும் வேற நாடுகள்ல இருக்கக்கூடியவங்களும் நிறைய பேர் ரகசியமா தங்களுடைய பணத்தை கொண்டு போய் போடுறாங்க.
அப்ப இந்திய அரசாங்கத்துக்கு யாரெல்லாம் swiss வங்கியில பணம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தெரியுங்கிறது தான்.
முழுக்க முழுக்க சரியாக தெரியும்.
ஆனா தெரிந்திருந்தும் அந்த தகவல்கள வெளியிட இந்திய அரசாங்கம் தயங்குதா?
நிச்சயமா தயங்குறாங்கன்றத மறைக்கிறாங்க. இந்தியாவுக்குள்ளாலேயும் வெளிநாட்டிலையும் இதுக்காக பல ஏஜென்சிஸ் இருக்கிறாங்க.
ஓகே.
அவங்க ரகசியமாக நீங்க அங்க கொடுக்கக்கூடிய பணத்தை அங்க வாங்கிடுவாங்க. அதை அப்படியே பணமா அனுப்ப மாட்டாங்க. இங்க வேற ஆட்களோட தொடர்பு வச்சிருப்பாங்க.
Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். swiss வங்கியில இந்தியாவுடைய பணம் 2024ல இருந்ததை விட இப்ப வந்து 3 மடங்கு அதிகரிச்சிருக்கிறதா swiss வங்கி சார்பாவே தெரிவிச்சிருக்காங்க. இந்த swiss வங்கினா என்ன? எதன் அடிப்படையில இங்க பணத்தோடைய மதிப்பு வந்து, அதாவது பணத்தோடைய முன்னாடி இருந்ததை விட இப்படி இப்ப வந்து அதிகரிச்சிருக்கு 3 மடங்கு. அதுக்கான காரணம் என்ன? இதோடைய பின்னணி எல்லாம் நம்ம கூட இன்னைக்கு பகிர்ந்துக்கிறதுக்காக பொருளாதார நிபுணர் தாமஸ் பிராங்கோ அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், என்னோட முதல் கேள்வி, பொதுவாவே இப்போ இந்த செய்தி வெளியானதுக்கு அப்புறம் மக்களுக்கெல்லாம் swiss வங்கினா என்ன? அதுவே வந்து ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஆக எங்களுக்கு பேசிக்கா இந்த swiss வங்கினா என்ன? அத முதல்ல சொல்லுங்க சார்.
ஸ்விஸ்ன்றது சுவிட்சர்லாந்து.
ஓகே.
சுவிட்சர்லாந்துல தலைமையகத்தை கொண்ட ஜெனீவாவில் வங்கிகள் இயங்குகிறது.
ம். ஓகே.
அந்த வங்கிகளை தான் swiss வங்கின்னு சொல்றாங்க. சுவிட்சர்லாந்து banks இருக்கா, இந்தியன் banks மாதிரி சுவிட்சர்லாந்து banks.
ஓகே.
ஒரு வித்தியாசம் என்னன்னா, அங்க அந்த வங்கியில எங்க இருந்து வேணாலும் ஆட்கள் போய் பணம் போடலாம்.
ஆ.
அந்த பணம் யார் போட்டாங்க, எவ்வளவு பணம் வச்சிருக்காங்கன்றத வேற இன்னொருத்தருக்கு சொல்ல மாட்டாங்க ரகசியமா.
ம். ம்.
இப்ப இந்தியாவில் உள்ள பேங்க்ல கூட நீங்க பணம் போட்டீங்கன்னாக்கி அதை ரகசிய பேங்க் வந்து இன்னொருத்தருக்கு சொல்லாது, நீங்க பிக்சட் டெபாசிட் வச்சிருக்கிறீங்க.
ஆமா.
ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய income tax authorities, reserve bank இவங்களுக்கெல்லாம் தகவல் கிடைக்கும். அதனால யார் பணம் போட்டிருக்கிறாங்கன்றத ரிசர்வ் பேங்க்கோ ஒன்றிய அரசோ நினைச்சா கண்டுபிடிக்க முடியும்.
ம். ஓகே.
அந்த இதுல இருந்து ஒரு விலக்கு இருக்குது. இது வந்து ரகசிய பாதுகாப்பு அப்படின்ற அடிப்படையில நாங்க வந்து இந்த தகவல்களை வேற யாருக்கும்
சொல்லுங்க.
சொல்ல மாட்டோம் அப்படின்ற ஒரு வழக்கம் வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கருப்பு பணம் பணம்னா என்னது? வரி கட்டாத பணம்னா கருப்பு பணம்.
ம், ம். ஆமா.
இந்த பணம் இங்க இருக்கிறது நான் இவ்வளவு வச்சிருக்கிறேன்னு தெரிஞ்சாச்சுன்னாக்கி இங்க நமக்கு டாக்ஸ் நிறைய போட்டுருவாங்க. சாதாரணமா 30% உங்க வருமானத்துல டாக்ஸ் கட்ட வேண்டியிருக்கு.
ம், ம்.
அதுக்கு பதிலா அங்க போய் நீங்க ரகசியமா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அது பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்லி, சுவிட்சர்லாந்து மட்டுமல்ல, இன்னும் சில நாடுகள்ல இன்னும் சில தீவுகள்ல இந்த மாதிரி வங்கிகள் செயல்படுகின்றன.
ம். ஆ.
அங்க வந்து இந்தியாவில் இருப்பவர்களும் வேற நாடுகள்ல இருக்கக்கூடியவங்களும் நிறைய பேர் ரகசியமா தங்களுடைய பணத்தை கொண்டு போய் போடுறாங்க.
ஓகே. இப்போ இந்த இந்தியர்களுடைய பணம் வந்து அப்படிங்கிறது swiss வங்கியில 3 மடங்கு அதிகரிச்சிருக்குன்னு சொல்றாங்கல்ல. இதனால இந்தியாவோட பொருளாதாரம் அப்படிங்கிறது பாதிக்கப்படுமா?
நேரடியாக உடனே பாதிக்கப்படாது. ஆனா அதே பணத்தை இந்தியாவுல மூலதனமாக போட்டிருந்தாலும் பேங்க்ல டெபாசிட்டா போட்டிருந்தா பேங்க் அதை வச்சு கடன் கொடுக்கும். அப்போ அதனால பல லட்சம் பேருக்கு கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கும்.
ம், ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, அந்த பணத்தை இந்தியாவில் வச்சிருந்தால் 30% வரி கிடைச்சிருக்கிறோம் பேங்க் அரசாங்கத்துக்கு. இப்போ அது கிடைக்காது.
ம், ம்.
அந்த விதத்துல இந்தியாவுக்கு இது ஒரு பெரிய இழப்பு. அதாவது 2016 பணமதிப்பு நீக்கம் கொண்டு வந்த போது மோடி அவர்களும் ஆட்சியில் இருந்தவர்களும் சொன்னது என்னன்னு சொன்னா, வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய எல்லா கருப்பு பணத்தையும் இங்க கொண்டு வந்துருவோம், அவங்க தேர்தல் அறிக்கையிலேயே கொடுத்து வந்துருவாங்க, அதனால வந்து எல்லா மக்களுக்கும் பணம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
அதுலதான் ஒரு பகுதியாக ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்லயும் பணம் போடுவோம் அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆமா, 15,00,000 போடுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு.
ஆமா, ஆனா இன்றைக்கு வரைக்கும் எதுவும் நடக்கல. இன்றைக்கும் இந்த மாதிரி swiss வங்கி போன்ற பல்வேறு இடங்கள்ல பணம் போடுவது என்பது, இந்தியர்கள் பணம் போடுறது என்பது அதிகரித்து கொண்டிருக்கிறதே தவிர கொஞ்சமும் குறையல. இந்தியாவில் உள்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கருப்பு பணமும் குறைந்ததாக தெரியல.
ஓகே. இப்போ இன்கம் டாக்ஸ் ஆக்ட், இடி இப்படி நெறைய விஷயங்கள் இருக்குதுல்ல. இதெல்லாம் மீறி எப்படி வந்து swiss வங்கிகள்ல எந்த கணக்குகளும் வெளிய தெரியாம பணம் அப்படிங்கிறது போடப்படுது?
இதுல swiss வங்கி என்ன சொல்லியிருக்குதுன்னா, சில கணக்குகள்லாம் பேங்குகள் மூலமாகவே வந்த கணக்குகள் பிக்சட் டெபாசிட்டா போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
அது இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க வந்து நிறைய பேர் வெளிநாடுகள்ல கணக்கு வச்சிருக்கிறாங்க.
ம், ம்.
நீங்க ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னாக்கி அப்போ அங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிடுறீங்க. இல்லைன்னு சொன்னா உங்க சொந்தக்காரங்க பேர்ல கணக்குகள் ஓப்பன் பண்ணிக்கிடுறீங்க.
ஓகே.
அப்போ அந்த பணம் என்பது அங்க வெளிநாட்டு பேங்க்ல அங்க வந்து இங்க இருக்கிற மாதிரி இங்க இருந்தது கேஒய்சி வச்சிருக்கிறோம் இல்லையா, நோ your Customer.
ம், ம். ah. ஆமா.
உங்களுடைய முகவரி வேணும், உங்களுடைய புகைப்படம் வேணும், உங்களுடைய அடையாள அட்டை வேணும். இது கட்டாயமாக இங்க கேட்கிற மாதிரி அங்க கிடையாது. நீங்க யார் பேர்ல வேணாலும் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
ஓகே, ஓகே.
அந்த ஒரு அதுக்காக தான் அந்த swiss bank வந்து பிரபலமா இருக்கிறது.
ம்.
நீங்க யார் பேர்ல வச்சாலும் உங்களுக்கு ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துருவாங்க.
ஓகே.
அந்த பாஸ்வேர்டை தொலைச்சிட்டீங்கன்னா உங்களால பணம் எடுக்க முடியாது.
ம்.
நீங்க சில சினிமாக்கள்ல கூட பார்க்கலாம்.
முடியாது.
அதை உள்ள போகும்போது அவங்க வேற ஒன்றும் இல்லை, உங்களுடைய கைரேகை பார்ப்பாங்க, அதே மாதிரி உங்க பாஸ்வேர்டை கேட்பாங்க.
ஓகே. ம்.
அது இருந்துன்னா தான் ஆப்ரேட் பண்ண முடியும் அக்கௌண்ட்டை.
ஓகே.
அப்போ அங்க அந்த ரகசியம் இருக்கிறதுனால இங்க இருந்து வெளியில கொண்டு போய் பணம் போடுறது என்பது இன்னைக்கும் சாத்தியமாகி கொண்டிருக்கிறது.
ஓகே. இப்போ swiss வங்கி கணக்குகள்ல இருக்கக்கூடிய இந்தியர்களுடைய நிதிக்கு வந்து இந்திய வருமான வரித்துறை அடுத்த கட்ட நடவடிக்கையா என்ன மாதிரி விஷயங்களை எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்னா நிறைய விஷயங்கள் எடுத்திருக்கலாம்.
ஓகே.
ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, உச்ச நீதிமன்றத்துல 2011லயே இந்திய அரசு கொடுத்த ஒரு புள்ளி விவரம் என்னன்னு சொன்னா, கருப்பு பணம் இந்த மாதிரி வெளிநாடுகள்ல 900 லட்சம் கோடி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஆ. ம். ஓகே.
அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்துல சுப்ரீம் கோர்ட்ல சொன்னது. அப்ப ஏதாவது ஆதாரம் இல்லாம சொல்லியிருக்க மாட்டாங்க, அவங்க சிபிஐ ஆதாரத்தை வச்சுதான் சொன்னோம்னு சொன்னாங்க.
ஓகே, ஓகே.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதுல எதுவும் நடவடிக்கை எடுத்ததாக பகிரங்கமாக இதுவரை சொல்லப்படவில்லை.
ம், ம்.
அடுத்து 2015ல HSBCன்னு ஒரு பேங்க் இருக்கு.
ஓகே.
அதனுடைய ரகசிய ரிப்போர்ட் ரிலீஸ் ஆனதாக சொல்லி எல்லா பத்திரிகைகளையும் வெளியில வந்தது. அதை வந்து HSBC லீக்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதுல அவங்க பேர் உட்பட போட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பணக்காரர்கள், அரசியல்வாதிகள் அவங்களுடைய அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
சரி.
இன்னைக்கு வரைக்கும் யார் மேலேயும் இன்கம் டேக்ஸ் அத்தாரிட்டியோ இடியோ நடவடிக்கை எடுத்ததாக நமக்கு வெளியில தெரியல.
நல்ல
அதே மாதிரி 2016ல பனாமா பேப்பர்ஸ்ன்னு வந்தது.
ஓகே. ஓகே.
அதாவது பனாமாவை ஒட்டி இருக்கக்கூடிய தீவுகள்ல இதே மாதிரி இந்தியர்கள் நிறைய பணம் வச்சிருக்கிற புள்ளி விவரங்கள் அதுல வெளியில வந்தது. அதுலயும் அரசியல்வாதிகள் பெரும்பணக்காரர்கள் இருந்தாங்க.
ஓகே.
ஆனா இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியல.
ஆ, ஆ.
2018ல இந்தியாவுக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க.
சரி.
அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில தான் இப்ப இந்த சில தகவல்களை வெளியே சொல்றாங்க.
2019ல இருந்தே சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய வங்கிகள், அங்க இருக்கக்கூடிய வங்கிகள்ல இந்தியர்கள் போட்டிருக்கக்கூடிய பணம் சம்பந்தமான சில தகவல்களை ரகசியமாக இந்திய நாட்டுக்கு மட்டும், இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய நிதித்துறைக்கு பகிர்ந்து கொள்கிறார்கள். அதுக்கு பிறகு அதை என்ன செய்யணும்ன்றது நிதித்துறை தான் நடவடிக்கை எடுக்கணும்.
எடுக்கணும்.
அவங்க தான் இன்கம் டாக்ஸ் அத்தாரிட்டிக்கு சொல்லணும், அவங்க தான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டருக்கு சொல்லணும். ஆனால் இது எல்லாத்திலேயுமே அவர்களுக்கு தொடர்புடையவர்களும் அதே மாதிரி அவர்களுடைய குழந்தைகளும் ஈடுபட்டிருக்கிறதுனால இது எப்போதும் வெளியே சொல்லப்படவில்லை, எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியல.
ஆக இப்ப அந்த swiss வங்கி வந்து அந்த ரகசிய தன்மைய அந்த ரகசிய தன்மை சட்டங்கள தளர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றது உண்மைதானா? என்
தளர்த்தப்பட்டிருக்கிறதுன்றது உண்மைதான். அது வந்து இரண்டு நாடுகளுக்கு இடையே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம்னு போட்டுக்கிடுறாங்க.
சரி.
இப்போ அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் அடிப்படையில சப்போஸ் ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிடுங்களேன், இந்தியாவில் இருக்க ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் கொண்டு போய் சுவிட்சர்லாந்துல பணம் போடுறாங்கன்னாக்கி அதை தெரிஞ்சுக்கிடுறதுக்கு அந்த நாட்டுக்கு ஒரு உரிமை இருக்கு.
ஆ. ஓகே.
ஆனா அதை தெரிஞ்சுக்கிடுறதுக்கு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் அப்படின்னு ஒப்பந்தம் போட்டுட்டு இந்தியா சில தகவல்கள் அவங்க கேட்கிறத பகிர்ந்து கொள்வதற்கு தயாரா இருக்கணும், சுவிட்சர்லாந்து அவங்க தகவல் பகிர்ந்து கொள்வது தயாரா இருக்கிறது. அது என்பது இன்றைக்கு தளர்த்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அந்த தகவல்கள் கிடைக்கின்றன என்பதுதான் உண்மை.
அப்ப இந்திய அரசாங்கத்துக்கு யாரெல்லாம் swiss வங்கியில பணம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தெரியுங்கிறது தான்.
முழுக்க முழுக்க சரியாக தெரியும்.
ஆனா தெரிந்திருந்தும் அந்த தகவல்கள வெளியிட இந்திய அரசாங்கம் தயங்குதா?
நிச்சயமா தயங்குறாங்கன்றத மறைக்கிறாங்க. இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு பெரும்பாலான பெரும்பணக்காரர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அரசுன்றதை நம்ம பல்வேறு அம்சங்கள்ல பார்க்கிறோம்.
மறைக்கிறாங்க. ஓகே.
வரி வசூல் செய்யறதுல, கார்பரேட் டேக்ஸ்ல எக்ஸம்ஷன் கொடுக்கறதுல, அவங்களுக்கு வயபிலிட்டி கேப் ஃபண்டுன்னு சொல்லி அவங்க ப்ராஜெக்ட்ஸுக்கு கொடுக்கறதுல, அவங்க கெட்டாத பணத்தை தள்ளுபடி செய்யறதுல, இப்போ 16.35 லட்சம் கோடி 10 வருஷத்துல கடனாக கொடுத்தது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது.
ஓகே.
அதுல பெரும்பகுதி வந்து இந்த மாதிரி பெரும்பணக்காரர்களுக்கு தான்ன்றது எல்லாருக்கும் தெரியும். பாராளுமன்றத்திலே சொல்லியிருக்கிறாங்க, பேரை மட்டும் சொல்ல மாட்டேன்றாங்க, அது ஒரு ரகசியம்னு சொல்லி வச்சிருக்காங்க.
புரியுது.
ஸோ அதனால இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையில பெரும்பணக்காரர்களை பாதுகாப்பதற்கான அரசு என்பதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால அவங்க காட்டி கொடுக்க மாட்டாங்க. அவங்கள நம்பிதான் அவங்க ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க.
சார், என்னுடைய கடைசி கேள்வி, இந்த ஹவாலா மணி டிரான்சாக்ஷன்னு சொல்றாங்கல்ல, அத பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஹவாலா மணின்றது நீங்க வெளிநாட்டுல ஒருத்தர் பணம் வச்சிருக்கிறாங்க, அதை இந்தியாவில் ஒருத்தருக்கு அனுப்புறாங்க, அதை ரகசியமாக அவங்களுக்குள்ள பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு வழி.
ஓகே. ஓகே. அப்ப இந்த ஹவாலா மணி மூலியமா வந்து இங்க இருந்து swiss வங்கிகளுக்கு நேரடியா பணம் அப்படிங்கிறது போயிருக்க வாய்ப்பு இருக்குதா?
நிச்சயமா இருக்கு. இப்ப ஹவாலாவில் ஒண்ணு வந்து வெளிநாட்டுல பணத்தை வச்சுட்டு அதை இந்தியாவுக்கு கொண்டு வர்றது ஒரு பக்கம், அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய பணத்தை வெளிநாட்டுக்கு கொண்டு போறது, இது ரெண்டுமே நடக்குது.
ஓகே. சரி.
அப்ப இதுக்கெல்லாம் நிறைய பேர் ரகசியமாக ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. இந்தியாவுக்குள்ளாலேயும் வெளிநாட்டிலையும் இதுக்காக பல ஏஜென்சிஸ் இருக்கிறாங்க.
ஓகே.
அவங்க ரகசியமாக நீங்க அங்க கொடுக்கக்கூடிய பணத்தை அங்க வாங்கிடுவாங்க, அதை அப்படியே பணமா அனுப்ப மாட்டாங்க. இங்க வேற ஆட்களோட தொடர்பு வச்சிருப்பாங்க, ஒரு சங்கேத மொழியில அவங்களுக்கு தகவலை தெரிவிப்பாங்க.
சரி.
இங்க இருக்கக்கூடிய ஆளு கரெக்டா உங்க வீட்டுல கொண்டு வந்து அந்த பணத்தை கொடுத்துருவாங்க, யார் வீட்டுல கொடுக்கணும். இதே மாதிரி இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போகுது, அந்த பணத்தை வந்து அங்க இருக்கக்கூடியவங்க கொண்டு போய் swiss பேங்க்லயோ பனாமா இதுலயோ எங்க வேணாலும் போடுறதுக்கான சில அமைப்புகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது அரசாங்கத்துக்கும் தெரியும். அரசாங்கம் அதை கண்காணிக்கணும், அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். இது எதுவும் நடக்கலைன்றதுதான் யதார்த்தமான ஒண்ணு.
உங்க நேரத்தை பகிர்ந்துகிட்டு எங்க கிட்ட இந்த swiss வங்கி சம்பந்தப்பட்ட பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துகிட்டதுக்காக ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
ஓகே.